கொச்சி, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. கேரளாவில் புயலை கிளப்பி வரும் நடிகைகளின் பாலியல் புகார்கள். மலையாள நடிகர் சங்கம் கூண்டோடு கலைப்பு. மோகன்லால் உள்ளிட்ட நிர்வாகிகள் ராஜினாமா. My dear beautiful people, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன் சடாத்தரில் ஜெர்மனில் வந்து ஒரு லேடி, அவங்க விபச்சார பாலியல் தொழில் செய்கிறவங்க ஒன் லேக் ஆண்களுடன் உறவு கொண்டு ஓய்வு பெற்றாங்க. அவங்க வயது எழுபதோ எழுபத்தி அஞ்சோ என்னமோ சரியாக தெரில. ஓய்வு பெற்றதுக்காக அந்த கவர்மெண்ட் அவங்கள அவார்டு கொடுத்து அவங்களுக்கு ஓய்வு நிறைய சலுகைகளை செஞ்சு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. இன்னும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விபச்சார விடுதிகளுக்கு பார்க்கிங்லாம் வசதியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம ஊரில் இது செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது. ஆனால் எல்லா முட்டு சந்துலேயும் இந்த மேட்ரு நடக்கும். எல்லா பொது ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் எல்லாத்துலேயும் அடிக்கும். நடிகைகள் பெரிய இடத்து விவகாரம் இது, எல்லா இடத்துலையும் நடக்குது. இது போய் என்னமோ நடிகர்கள் செஞ்சுட்டாங்க, அது செஞ்சுட்டாங்க. என்னங்க what is திஸ்ங்க இது? ஏங்க, குற்றங்களை வந்து தடுக்க வேண்டும் என்றால் அதை ஃப்ரீ பண்ணி விட்டுடணும். ஆதிவாசியெல்லாம் நான் கற்பழிச்சா கற்பழிப்பா பண்ணிக்கின்னு இருக்கான், துணி இல்லாமல் தானே இருக்கிறான். சென்னை, எனது அமெரிக்கா பயணம் வெற்றி அடையும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. அரசு முறை பயணாக பயணமாக அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை விமான நிலையத்தில் தொண்டர்களை பார்த்து உற்சாகமாக கையை அசைத்த காட்சி. பத்தொன்பது நாட்கள் அரசு முறையாக போகிறார் போல இருக்கிறது. தொழில் முனைவோர்களை ஈர்ப்பதற்காக சொல்கிறாங்க. இங்கே எதையெல்லாம் ஈர்க்க வேணாம், இங்கே எந்த தொழில் பண்ணாலும் உருப்பட போகிறதில்ல. அமெரிக்கா போகிறீங்க, அற்புதமான ஒரு உலகம் அது, சொர்க்க லோகம் மாதிரி. போங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பி பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. அதே நேரத்தில் இளைஞர்களை ஆமாம் அவங்க வரணும். அவங்கெல்லாம் வரணும்னா நீங்கள் வழி விட்டு தான் வர முடியும். உங்கள் குடும்பமே அப்படியே சென்னையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிங்கின மாதிரி ஆட்சியை உங்கள் கைக்குள்ளேயே பைக்குள்ளேயே வச்சிங்கன்னா இளைஞர்கள் எப்படி வருவாங்க? ஒரு ஒரு வருஷத்துக்கு கூட அமெரிக்காவில் இருங்க, நிறைய அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை, நடவடிக்கை, பழக்க வழக்கம், படிப்பு, கல்வி, ஒழுக்கம் எல்லாத்தையும் கற்றுக்கின்னு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தயவு செஞ்சு இளைஞர்கள் வருவதற்கு வழிவிடுங்கள். Thank you. ஜாலியாக இருங்க அமெரிக்காவில். சென்னை, தமிழ்நாட்டுக்கான பள்ளி கல்வி நிதி ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி நிறுத்தி வைப்பு. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மத்திய அரசு நிபந்தனை. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கு மத்திய மாநில அரசுகள் பங்களிப்புடன் ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்கப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மொத்த மதிப்பீட்டில் அறுபது சதவீத தொகையை மத்திய அரசும் நாற்பது சதவீத தொகையை மாநில அரசும் செலவிடுகிறது. இதில் நடப்பு ஆண்டுக்கான நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பது பெரும் சர்ச்சையை எழுப்பி உள்ளது. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினேழு நிதியாண்டில் இருந்து நடப்பு நிதியாண்டு வரை கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளின் விவரம் வருமாறு. எல்லாம் குறிப்பு மதிப்பீடுகளில் அனைத்தும் கோடியில் பார்த்து கொள்ளுங்க. நடிகர் விஜய் கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது.
தேர்தல் கமிஷனில் பகுஜன் சமாஜ் கட்சி புகார், விரைவில் புதிய முடிவு வர வாய்ப்பு தேர்தல் கமிஷன். ஏங்க நான் ஒன்று கேட்குறேங்க, it's it is just இமேஜுங்க. ஒருத்தன் ஒருத்தன் உடம்பு பூரா டாட் டாட்டு குத்திக்கிறான். நம்ம பல்லி பாம்பு என்னென்ன கருமமோ உலகத்தில் கிடக்குது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கொடிகளுள்ள வச்சுட்டா தேர்தல் கமிஷன் அதை ஒத்துக்குமா? தேர்தல் கமிஷன் தேர்தல் வரும்போது அவங்க ஒரு சின்னம் கொடுப்பாங்க, அதுதான் முக்கியம். இது முக்கியமா? அவர் போட்டோ வைப்பான், அண்ணா காம எவ்வளவோ பேருடைய முகங்கள் கொடிகளில் இருக்கிறது. என்னங்க பைத்தியக்கார ஒரு உலகமாக இருக்குது. தேர்தல் கமிஷனுக்கு இதெல்லாம் தெரியாதா? அவங்க கம்முன்னு இருக்காங்க, இவங்க ஏங்க கத்தின்னு இருக்கிறாங்க? இல்லை அவர் இப்போ யார் தான் வந்து கொள்கை சித்தாந்தெல்லாம் பரப்ப போகுதா? அவர் என்ன பண்ணுகிறாரோ அதுதான் அவரை ஜெயிக்க வைக்கும். யானையோ பூனையோ கழுதியோ புலியோ அவரை ஜெயிக்க வைக்காது. புரிஞ்சுக்குங்க மக்களை. கொல்கத்தா பெண் டாக்டர் கற்பழித்து கொலை, எதிரொலி. மம்தா பதவி விலக கோரி கொல்கத்தாவில் மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. போலீஸ் தடியடி, கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு. தடையை மீறி பேரணி சென்ற மாணவர்கள் அமைப்பு மீது போலீசார் தண்ணீரை பீச்சி அடித்து கலைக்க முயன்ற போது எடுத்த படம். இது ஓய்ந்த பாடு இல்லைங்க, ஓய போகிறது இல்லைங்க, இது பெருசாக போகும். எனக்கு தெரியுங்க, என் உள் மனது சொல்லுதுங்க. அதுக்காக நான் ஜோசியக்காரன் கிடையாது. ஜோசியக்காரனா நீங்கள் போய் பாருங்கள், ஜோசியக்காரனை வந்து முதலமைச்சராக சொல்லுங்கள், மம்தாவை போக சொல்லுங்கள். ஸோ இது வந்து தப்புங்க, இது மிகப்பெரிய குற்றங்க. இது கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். மாணவர்கள் இது ஒரு நல்ல முடிவுக்கு வரும் வரை, டாக்டர்கள் இது ஒரு நல்ல முடிவுக்கு வரும் வரை இதை விடக்கூடாது. ஏன்னா பாலியல் தொல்லை என்பது கேவலமான ஒரு விஷயமா இருக்குது நம்ம இந்தியாவில். கேவலமாக ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அந்த விபச்சார விடுதிகள்லாம் வந்து ஒரு பெர்மிஷன் கொடுத்துட்டா, லைசன்ஸ் கொடுத்துட்டா இந்த மாதிரி தப்புலாம் இருக்காது. செய்வாங்களா? செய்ய மாட்டானுங்க. ஏன்னா வருமானம் போயிடுமே. நடிகைகளின் புகாருக்கு ஆதாரம் என்ன? சினிமாவை திட்டமிட்டு அழிக்க முயற்சி, மத்திய மந்திரி சுரேஷ் கோபி குற்றச்சாட்டு. என்ன சார் நீங்கள் நம்ம சினிமாவிலலாம் இருந்துட்டு இந்த மாதிரி சார்? என்னைக்கு சார்லி சாப்ளின் ஆமாம் லண்டனும் அமெரிக்காவும் அவரை வந்து வாழவே விடலை. அங்கேருந்து அங்கே போக முடியல, அங்கேருந்து இங்கே வர முடியல. அப்படிப்பட்ட சிறந்த மாமனிதன், சினிமாவை உருவாக்குனவர், சினிமாவில் மிகப்பெரிய தத்துவங்கள் கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு சொன்னவர். ஏன் நம்ம சினிமாவை திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு என்ன இது? இது ஒரு கருமம் பிடிச்ச சாக்கடை கூவா சினிமா. இது திட்டமிட்டு வேற அழிக்கணுமா? அந்த கருமம் தான் அதுவாக அழிஞ்சுனுக்குதா. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாரு, ஆதாரம் என்னென்னு. உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறான், எல்லாரையும் சவுக்கு வச்சு அடி அடின்னு அடித்து லேபில் தூக்கிட்டு போய் டெஸ்ட்டு பண்ணால் ஆதாரம் வந்துடும், டிஎன்ஏ டெஸ்ட்டு. ஒரு உல எட்டுநூறு கோடி பயலு கெட்ட பயலு ஆதாரம் கேட்குறாரு, ஆதாரம். இவர் ஒரு மத்திய மந்திரி. ஐயோ ஐயோ. வரி பயங்கரவாதத்தில் ஈடுபடும் மத்திய அரசு. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு டெல்லி.
ராகுல் காந்தி அவர்களே, தயவு செய்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் தாத்தா ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் ஆகட்டும், அதுக்கு முன்னால் காலம் ஆகட்டும், மன்னர்கள் காலம் ஆகட்டும், சோழர்கள் காலம் ஆகட்டும், சோழர்கள் விதித்தான்களே த வரி, அந்த வரி இன்றைக்கி நிலுவையில் இருந்தால் எல்லாம் என்றைக்கு செத்து பணமாயிட்டு இருப்பான். அப்பேற்பட்ட வரி விதித்தவன் சோழன், தாங்க முடியாது. அப்படிப்பட்ட வரிகள் விதித்தவன், மக்களை கொன்று குவித்தான்கள். ஆமாம், அது ஜமீன்தார் இருக்கான் பாரு, இந்த ஜமீன்தார்லாம் அல்லக்க இந்த ஜமீன்தார் இருக்கானுங்க, திருட்டு பசங்க, திவானுங்க, ஜமீன்தாருங்க, மன்னருங்க, இந்த மாதிரி திருட்டு பசங்கள்லாம் வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருந்தவனுங்க, வெள்ளைக்காரங்கன்னா அடியாளாக யூஸ் பண்ணவனுங்க, திருட்டு ராஸ்கல்ஸ். இன்றைக்கி பரவாயில்லைங்க வரி விகிதங்கள், அன்றைய தினத்துக்கு ஒப்பிட்டா இன்றைக்கி பரவாயில்ல. Okay, my dear Bollywood purpose, time is getting up. I have to go to my work. I have to do my job, right? சரி, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிரைம் மினிஸ்டர் அவர்களுக்கு வந்து எழுபத்தைந்து வயது ஆகிறதுனால ரிட்டையர்ட் ஆவார்னு நினைக்கிறேன். So what is going to be happen, I don't know. Yeah, let it be. பார்க்கலாம் என்ன வருதுன்றது பார்த்து தான் ஆகணும். ஆ we are on the path man. நம்ம வந்து நடந்து போயினே இருக்கணும். டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் இருக்குது. So we have to walk in no you have to walk, you have to watch. எல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே அப்படியே போயினே இருக்க வேண்டியதுதான். நிறைய தடங்கல்கள் மிதிக்கிறது, போகிறது வருது, சாணி முள் பீகி எல்லாம் மிதிச்சின்னு போயினே இருக்கணும். ஸோ எனவே my dear board board papers முன்ன பேப்பரில் வந்து the same as old fuck, அவ்வளோதான். பழைய தான் ஒரு நூறு வருஷமாக அதே நியூஸ் தான். காதல், கள்ள காதல், மயிறு, கஞ்சா கிஞ்சா, தண்ணி கிண்ணி, பொண்ணு, சேம் சேம் சேம். அதான் நம்ம எப்படி சொல்ல வர வடி சேம் பிளட்டு, சேம் தக்காளி சட்னி. ஓகே, அப்புறம் my dear board board peoples, என் மீது ஆமாம் கோவம் கோபம் படுறவங்க கோபம் பட்டுக்குங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, தாராளமாக பட்டுக்குங்க. Because என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்காரன் ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சால் அவன் சம்பளம் கொடுக்குறான், இவன் வாங்குறான், அதோடு விட்டுடணும் அதை. ஆனால் அந்த முதலாளி பண்ணுற அயோக்கியத்தனம், அவன் அவன் பண்ணுற பொண்ணை கற்பழிக்கிறான், குழந்தைய கற்பழிக்கிறான், திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், நகை கடத்துறான், பொண்ணுங்களை கட்டி வெளியூரில் நாட்டில் வெளிநாட்டிலலாம் விற்கிறான். அதெல்லாம் அந்த கம்நாட்டிக்கு நல்லா தெரியுது. அவன் சம்பளம் கொடுக்குறான்னு அவன் முதலாளியை காட்டி கொடுக்காம விட்டானா நான் அவனை இதை விட இன்னும் மோசம் மோசமாக கழுவி ஊற்றுவேன். ஏன்னா இயேசுநாதர் நல்ல மனுஷன்ப்பா, அற்புதமான மனுஷன். அப்படிப்பட்ட அற்புதமான மனுஷனையை காட்டி கொடுத்தானுங்க யூதனுங்க. அந்த ஆளும் ஒரு யூதன் தான். அப்படி இருக்கும்போது நீ வந்து திருட்டு பசங்களுக்கு ஜால்ரா போடுறது எல்லா பேர் ஏற்க வருது. உன் குழந்தைங்க நடுரோடில் நிற்கிறதுக்கு நீ தான் காரணம். பெற்றோர்களே பார்த்துக்க. ஆ my dear board board papers நல்லா தெரிஞ்சுங்க. நான் என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கோசரம் தான் அந்த பேப்பர் படிக்கிறது, போகிறது வருதெல்லாம். இந்த துட்டு கொடுப்பான் யூடியூப்பில், எந்த ஏழு வருஷம் யூடியூபர்னா இது வரைக்கும் பத்து பைசா எவனும் கொடுத்ததில்ல. நான் செலவு பண்ணியிருப்பேன். இது என்னுடைய டைம் கேம் மேனேஜர்லாம் பார்த்தா அது எங்கே போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மீடியாக்காரனும் எனக்கு கடங்காரன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் வீஸ் கொடுக்கணும், காசு கொடுக்கணும்னா தேவடியா மாதிரி நான் கண்டதையும் பேசணும், கண்டதையும் காட்டணும், கண்டவன் காலையும் அமுக்கணும், நக்கணும், சப்பணும். அதை ஜான் பாஸ்கோ செய்ய மாட்டேன். ரைட்டா? ஜான் பாஸ்கோ வந்து குற்றம் எவன் செஞ்சாலும் அதை நான் வந்து தட்டி கேட்பேன். நீ நக்கீரன்னுவேன், அப்புறம் நக்கரன்னுவேன், நமக்கு அது தெரியாது. எவனாக இருந்தாலும் நான் இயற்கையின் பிள்ளை. சிறு குழந்தைகள் கெடுவதற்கு யார் காரணமாக இருந்தாலும் இயற்கை அவர்களை அழிக்க போதுன்ற அந்த எச்சரிக்கிறவன் தான் நான். நான் ஒரு இயற்கையின் வேலைக்காரன். That's all. இயற்கை சொல்லுது நான் செய்கிறேன். நேற்று கூட என் கனவுகளில் மிக பயங்கரமான சம்பவங்கள் நான் கூட இந்த மாதிரி போறியா ஜோசியக்காரன் லிஸ்ட்டு கொடுத்துருவேன் எனக்கு.